வணக்கம் நண்பர்களே, ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கக்கூடிய டாப்பிக்கை பார்க்க போகிறோம். முருக பக்தர்கள் மாநாடு நடந்துச்சுல, இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் அதிமுகவுடைய சில முன்னாள் அமைச்சர்களும் கலந்துக்கிட்டாங்க. ராஜேந்திர பாலாஜி அவர்கள், செல்லூர் ராஜு அவர்கள், கடம்பூர் ராஜு அவர்கள், RB Udhayakumar அவர்கள், இது மாதிரி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களும் கலந்துக்கிட்டாங்களா. இந்த மாநாட்டில் ஹிந்து முன்னணி குறித்து ஒரு ஏவி போடப்பட்டிருக்கு. ஹிந்து முன்னணி குறித்து ஒரு வீடியோ போடப்பட்டிருக்கு. அந்த வீடியோவில் தெய்வீக தமிழகத்தை நாத்திக மேகம் சூழ்ந்த நிலையில் ஹிந்துக்களுக்கு வாதாட போராட வந்த மாமணி ஹிந்து முன்னணி அப்படின்னு சொல்லிட்டுலாம் அதில் வசனம் இடம்பெற்றிருக்கு. ஈவேராவுடைய படம், கருணாநிதி அவர்கள், அண்ணா அவர்கள், ஈவேரா, ஸோ இவங்க நிற்கக்கூடிய படம், இதெல்லாம் வந்து அந்த ஏவியில் இடம்பெற்று ஹிந்து முன்னணி குறித்து வசனங்கள் இடம்பெற்றிருக்கு. உதாரணத்துக்கு போலி திராவிடத்தை வேட்டையாடிய சிங்கம் ஹிந்து முன்னணி அப்படிங்கிற வசனம். இந்த போலி திராவிடத்தை வேட்டையாடிய சிங்கம் அப்படிங்கிற இந்த வசனம் வரும்போது ஸ்க்ரீனில் பார்த்தீங்க அப்படின்னா ஈவேரா, கருணாநிதி, அண்ணா இவங்களுடைய புகைப்படம் இருக்கிற மாதிரியெல்லாம் அதில் காட்சிகள் இருந்திருக்கு. இப்போது திமுக கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா, இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினதே திராவிடத்துக்கு எதிராக தான். அமைச்சர் ரகுபதி சொல்றாரு, அதிமுக இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் கலந்துக்கிட்டது வெட்கக்கேடானது, திராவிடத்துக்கு எதிராக தான் அவங்க வந்து இந்த மாநாடையை நடத்தியிருக்காங்க. அந்த மாநாட்டில் வந்து அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் போய் உட்காந்துருக்காங்க. ஈவேராவுக்கு எதிராக, அண்ணாவுக்கு எதிராகலாம் வீடியோ ஒளிபரப்பாயிருக்கு. அதை பார்த்துட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திமுக கொந்தளிக்கிறத பார்க்க முடியுது. சன் நியூஸ் எல்லாம் புலம்புறாங்க செய்தி போட்டு, பாருங்க ஈவேராவுக்கு எதிராக அதில் காட்சிகள்லாம் இருக்கு அந்த வீடியோவில், ஆனால் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்கள் சும்மா அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க அப்படின்னு சன் நியூஸ் எல்லாம் புலம்பிக்கு இருக்காங்க. இப்போ பாஜக பரவாயில்ல, நீங்கள் புலம்புறது நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் உற்சாகத்தோடு இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். மிக முக்கியமாக அண்ணாமலை இருக்கார்ல, அண்ணாமலை பார்த்தீங்க அப்படின்னா அண்ணாதுரை குறித்து அண்ணாமலை இழிவாக பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சில மாதங்களுக்கு முன்பாக பிரச்சனை பண்ணாங்க. அண்ணாமலை எந்த இடத்துலையும் யாரையும் இழிவாக பேசல. வரலாறுல நடந்த ஒரு விஷயத்த அவர் எடுத்து பேசினார். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் நடந்த விஷயம், கடவுள் மறுப்பு விஷயங்களை பேசுறது, அதை எதிர்த்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் கொந்தளிச்சது, இதை வந்து ஒரு முறை பேசியிருந்தார். உடனே அதிமுகலாம் பார்த்தீங்கன்னா அண்ணாதுரையை இழிவுபடுத்திட்டாரு இழிவுபடுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணியிலிருந்து அதனால தான் நாங்கள் வெளியேறோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறினாங்க. லாஜிக்கே இல்லை. அண்ணாமலை எந்த இடத்துலையும் எந்த தலைவரையும் அவர் இழிவாக பேசினது கிடையாது. அப்படிதான் ஒரு வாட்டி முதலமைச்சர்களே சிறைக்கு ஊழல் குற்றச்சாட்டில் சிறைக்கு போனது கூட நடந்திருக்கு அப்படின்னு பேரை குறிப்பிடாமல் அண்ணாமலை பேசினார். ஜெயலலிதா அவர்களுடைய பேரை குறிப்பிடலை. ஆனால் அதிமுகவினர் என்ன பண்ணாங்கன்னா ஜெயலலிதா அவர்களை இழிவாக பேசிட்டாரு, அண்ணாதுரையை இழிவாக பேசிட்டாரு, அதனால இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் வெளியேறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வெளியேறினாங்க. அண்ணாமலையை சாக்கா வச்சு கூட்டணியிலிருந்து வெளியேறினாங்க. கூட்டணியிலிருந்து வெளியேறினா சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் கிடைக்கும், நிறைய பேர் திமுகவுடைய கூட்டணி உடையும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் 2024 தேர்தலுக்கு முன்பாக கூட்டணியிலிருந்து வெளியேறினார் edappadi palanisamy அவர்கள். ஆனால் சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் அதிமுகவுக்கு விழுகலை, திமுக கூட்டணியும் உடையலை. அதில் வந்து ஏமாந்து தான் மறுபடியும் வேண்டா, இந்த ரிஸ்க் எடுக்க வேண்டாம், 2026 இதே மாதிரி தனிச்சு போயிட்டோம், யாரும் வரலை அப்படின்னா அதிமுக கட்சிக்கே ஒரு பெரிய ஆபத்து ஏற்பட்டுரும், சரி பாஜகவோட மறுபடியும் கூட்டணி அமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் பிஜேபியோட கூட்டணி அமைச்சிருக்காரு. அதனால இப்போ வந்து சாதாரண ஒன்றும் இல்லாத ஒரு விஷயத்துக்கு அண்ணாமலையை சுட்டி காட்டி கூட்டணியிலிருந்து வெளியேறோம் அப்படின்னு குதிச்சிங்களே, இப்போ உங்க முன்னாடியே அண்ணாதுரை குறித்து, ஈவேரா குறித்து, போலி திராவிடத்தை வேட்டையாடிய சிங்கம் ஹிந்து முன்னணி அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கூட்டி வச்சு மதுரையில் மாநாடு போட்டோம் பார்த்தீங்களா, அதுதான் எங்களுடைய கெத்து அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ஹிந்து முன்னணி பதிவுகள் போட இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இன்னொரு விஷயம், ரகுபதி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, ஹிந்து சமய அறநிலையத்துறை தமிழ்நாட்டில் இல்லை என்றால் ஆலயங்களே இருந்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஹிந்து சமய அறநிலையத்துறை எப்போ உருவாக்கப்பட்டுச்சு? கோவில்கள் எத்தனை வருடங்களாக இருக்கு? ஆயிரம் ஆயிரம் வருடங்களாக கோவில்கள் இருக்கு. அப்பையிலிருந்தே இது மாதிரி அறநிலையத்துறை, ஹிந்து சமய அறநிலையத்துறை அப்படிங்கிறது இருந்துச்சா? ஹிந்து சமய அறநிலையத்துறையே இல்லைன்னா கோவில்களே இருந்திருக்காது அப்படிங்கிறது என்ன மாதிரியான வாதம் அப்படின்னு இப்போ பாஜக கேள்வி எழுப்புறாங்க. அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதல்ல ஈரானுடைய அதிபர்கிட்ட மோடி அவர்கள் வந்து ஃபோன் பண்ணி டி எஸ்கலேஷன் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. டி எஸ்கலேட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்திய கூட்டணி கொதிக்கிறாங்க. அட்டாக் பண்ணுறது இஸ்ரேலு, இஸ்ரேலை அட்டாக் பண்ணுறாங்க. இஸ்ரேலை வந்து டி எஸ்கலேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லாமல் ஈரான் கிட்ட வந்து டி எஸ்கலேட் பண்ணுங்க, பதற்றத்தை தணிங்க அப்படின்னு சொன்னால் அது என்ன நியாயம் அப்படின்னு இந்திய கூட்டணி கேள்வி எழுப்புறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அதுக்கு பதில் அப்படின்னா, அப்படிதானே நடந்துச்சு. இப்போ இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல்ல பாகிஸ்தான் எத்தனை வருடங்களாக இந்தியாவில் தீவிரவாதிகளை ஏவி விட்டு பல தீவிரவாத தாக்குதல்களை நடத்தியிருக்காங்க. பகல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு நம்ம பதிலடியாக ஆபரேஷன் சிந்தூரை நடத்தணும். அதுக்கு அவனுங்க என்ன பண்ணானுங்க, பார்டரில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளை தாக்க முயற்சி பண்ணானுங்க. அதுக்கு வட்டி முதலமாக பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம பாகிஸ்தானில் இராணுவ தளங்கள், விமானப்படை தளங்களை வந்து துல்லியமாக தாக்கி அழிச்சோம். அப்போ தான் நம்ம அட்டாக்கே ஸ்டார்ட் பண்ணோம். அப்போ இந்திய கூட்டணி நிறைய பேர் என்ன சொன்னாங்க, டி எஸ்கலேட் டி எஸ்கலேட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அப்போ தான் இந்தியா அடிக்க ஆரம்பிக்குது. இந்தியா அடிக்க ஆரம்பித்த உடனேயே டி எஸ்கலேட் அப்படிங்கிற வார்த்தையை இந்திய கூட்டணி ஆதரவாளர்கள் நிறைய பேர் பயன்படுத்தினாங்க. அப்போ அது மட்டும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சங்கிகள் கேள்வி எழுப்ப, இந்த கேள்விகளுக்கு இந்திய கூட்டணி கிட்ட இருந்து எந்த ப்ராப்பரான பதிலும் இல்லை இப்போ வரைக்கும். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.